ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் ஞானமுள்ளவராய் இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அவர் ஞானத்தை வைத்திருக்கிறார். ஏனென்றால் அவர்தான் சிறந்த ஞானமுள்ளவர், முழுமையான ஞானம் ஞானத்தை பெற்றவர் அவர்தான். அப்ப அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் அவர் ஞானத்தை கொடுப்பவராக இருக்கிறார். ஏனென்றால் ஞானத்தில் நாம் குறைவுள்ளவர்களாக இருக்கும் பொழுது, ஞானத்தில் மிகுந்த நிறைவுள்ள நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் கேட்கும் பொழுது அவர் உங்களுக்கும் எனக்கும் ஞானத்தை தருகிறவராக இருக்கிறார். அப்போ பாருங்கள், வேதத்தில் சாலமோன் கர்த்தர் நீ விரும்பினதை கேள் என்று சொல்லுகிறார். சாலமோன் ஞானத்தை கேட்கிறார். அந்த தேசத்தின் ராஜாவாக இருக்கிறார். அந்த தேசத்தை ஆளக்கூடிய பொறுப்பில் இருக்கிறவர். எனக்கு இந்த தேசத்தில் இந்த ஆசீர்வாதங்கள் வேணும், இந்த தேசங்கள் செழித்து இருக்க வேண்டும், இந்த தேசத்தில் எல்லா நன்மையின் காரியங்களும் வர வேண்டும் என்று கேட்கவில்லை. இந்த தேசத்தை ஆளக்கூடிய, இந்த தேசத்தின் ஜனங்களை நடத்தக்கூடிய ஞானம் எனக்கு தேவை என்று கர்த்தரிடத்தில் கேட்கிறார். அதன்படி சாலமோனுக்கு கர்த்தர் ஞானத்தை கொடுக்கிறார். அப்போ நாமும் ஞானத்தை கேட்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் அந்த ஞானத்தை தருகிற தேவனாக இருக்கிறார். எதை கேட்கிறோமோ இல்லையோ, செல்வத்தையோ படிப்பையோ நம்மளுக்கு தொழில் காரியங்களை எதை கேட்கிறோமோ இல்லையோ, நாம் ஞானத்தை கேட்பவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் ஒரு மனிதனுக்கு ஞானத்தை கொடுத்து விட்டால் அந்த மனிதன் எந்த காரியத்தில் செயல்பட முயற்சி செய்கிறானோ அந்த காரியத்தை முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை அவன் பெற்றுக்கொள்வான். முழுமையாக அறிந்து கொள்ளக்கூடிய தன்மையை அவன் பெற்றுக்கொள்வான். ஞானம் வந்துவிட்டால் போதும், அறிவும் புத்தி எல்லாமே அவனுங்க அவர்களுடைய வாழ்க்கையில் வந்துவிடும். அப்ப இந்த ஞானம் எனக்குள் வர வேண்டும், இந்த ஞானம் எனக்குள் ஆரம்பமாக வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? நீ நீதிமொழிகளின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் சொல்லப்பட்டது போல, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அப்போ ஒவ்வொருவரும் நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுதும் நான் என் அறிவை சார்ந்து, என் செல்வத்தை சார்ந்து, என் சரீரத்தில் உள்ள பலத்தை சார்ந்து நாம் செயல்படாதபடி கர்த்தர் காண்கிறார் என்ற உணர்வோடு கர்த்தருக்கு பயந்துதான் நான் இந்த காரியத்தை செயல்பட வேண்டும், கர்த்தருக்கு பயந்துதான் இந்த காரியத்தை நான் செய்ய வேண்டும் என்ற கர்த்தருக்கு பயப்பட பயப்படுகின்ற காரியம் நமக்குள் வந்துவிட்டால் ஞானம் ஆரம்பமாகிவிடும். அப்ப கர்த்தருக்கு பயப்படுதலை ஞானத்தின் ஆரம்பம் என்று சொன்னது போல நாம் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது இந்த ஞானமானது நமக்குள் ஆரம்பித்து விடும், துவங்க ஆரம்பித்து விடும். ஞானத்தோடு ஒரு காரியத்தை நாம் செயல்படுத்தும் பொழுது அந்த காரியத்தில் நிச்சயமாகவே வெற்றி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வரும். ஞானமற்றவர்களாக செயல்படும் பொழுது அந்த காரியத்தில் தோல்விகள் வரும். ஆனால் கர்த்தரிடத்திலிருந்து நாம் ஞானத்தை பெற்றுக்கொண்டு செயல்படுத்தும் பொழுது அந்த காரியத்தில் வெற்றி தான் வரும். அப்ப சாலமோன் கேட்டது போல நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் ஞானத்தை கேட்போம், ஞானத்தை பெற்றுக்கொள்வோம். அவரே ஞானத்தை தருவார். நம்மளுடைய செல்வங்களோ படிப்புகளோ ஞானத்தை தரப்போவதில்லை. கர்த்தருக்கு பயப்படும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் ஞானம் ஆரம் ஆரம்பித்து விடும். ஞானத்தோடு எந்த ஒரு காரியத்தை செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.